நற்செய்தி சிந்தனை. லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகள். இன்றைய நற்செய்தியில் இயேசு தம்முடைய சீடர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி தன்னை போல் தனது சீடர்களும் இருக்க வேண்டும் என்று கற்பிக்கிறார். பாடுகள், சிலுவை, இறப்பு, உயிர்ப்பு இந்த வார்த்தைகளால் சீடர்கள் குழம்பி போய் இருந்தாலும் இயேசுவிடம் விளக்கம் கேட்க துணியவில்லை. சிலுவை இல்லாமல் இயேசு இல்லை, இயேசு இல்லாமல் சிலுவை இல்லை. இயேசுவின் சீடர்களாய் இருக்க விரும்பும் நாம் சிலுவை சுமக்க ஒப்புக்கொள்கிறோமா? சிலுவை சுமக்க தடுமாறும் நாம் இயேசுவின் சீடராய் ஆக முடியுமா? சிந்தனை. துன்பங்களை சுமக்க தோள்களை பயிற்றுவித்தவன் வெற்றி வாழ்வின் உச்சத்தை தொடுகிறான். ஊதாரி வாழ்விற்கு பழக்கப்பட்டவன் உதவாக்கரையாக பழிச்சொல்லுக்கும் பாவ வாழ்விற்கும் அடிமையாகிறான். இயேசுவைப் போல பாடுகள் பல பட்டாலும் துன்பங்கள் வழியாக இறை சித்தம் செய்து சிலுவை வழியாக மீட்பை பெறுவோம்.